அனைவருக்கும் என் இனிய மதிய வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஃபிஃப்டி ஃபிஃப்டி ட்ராவுக்கான ஒரு சிறந்த ஃபோர் டிஜிட் கணிப்பு. நல்ல ஒரு பேட்டர்ன் இருக்குது. அந்த பேட்டர்னை கொஞ்சம் டீப்பாக பாருங்கள். வீடியோ வந்து ரொம்ப சுலபமாக ஒரு மூணு நிமிஷத்தில் வீடியோ போடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நேற்று வந்து ரிசல்ட் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். அந்த ரிசல்ட்டுக்கு முன்னாடி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வின்வின் ரிசல்ட் வந்துச்சு, சரிங்களா? அந்த வின்வின் ரிசல்ட்டுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அக்ஷயாவில் சண்டே நடைபெற்ற ரிசல்ட், சரிங்களா? அதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா சண்டே நடைபெற்ற அக்ஷயா ரிசல்ட்டில் இந்த ஃபைவ் ஒன் எயிட் ஃபோர் அப்படிங்கிற இந்த நம்பர் வந்து ரிசல்ட்டில் வந்திருக்கும், சரிங்களா? இந்த ஃபைவ் ஒன் எயிட்டி ஃபோர் அப்படிங்கிற நம்பர் வந்து ரிசல்ட் வந்திருக்கும். அது வந்து நீ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் தேதி நாலு ஒன்று அஞ்சு எட்டு அப்படிங்கிற மாதிரி ரிசல்ட் வந்து கொடுத்துருக்கோம், ஓகேங்களா? அக்ஷயா ட்ராவில் நாற்பத்தொன்று ஐம்பத்தெட்டு அப்படின்னு சொல்லி ரிசல்ட் கொடுத்துருக்கோம். இந்த ரிசல்ட்டை வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு டாப் க்ளூ வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி மூணு அப்படின்னு சொல்லி இருந்திருக்கும், ஓகேங்களா? அதை கரெக்டாக வந்து ரெண்டு நாள் தொடர்ந்து அந்த டாப் க்ளூ பாட்டம் க்ளூவை மேட்ச் பண்ணி விளாண்டுருந்தா நேற்று வந்து சூப்பரான ஒரு ஃபோர் டி கிடச்சிருக்கும் அப்படின்னு சொல்கிறேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சண்டே நடைபெற்ற குழுக்களில் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி மூணு அப்படிங்கிற ஒரு டாப் க்ளூக்கு கீழே பாட்டம் க்ளூ அஞ்சு அப்படின்னு சொல்லி முடிஞ்சிருக்கும், ஓகேங்களா? அதுக்கு ஜூலை மாதம் பார்த்தீங்கன்னா அங்கே அறுபத்தி நாலு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு க்ளூ இருக்கும், ஓகேங்களா? அறுபத்தி நாலு அப்படிங்கிற க்ளூவில் நமக்கு எந்த கீழே பாட்டமில் ஆறு அப்படிங்கிற ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு என்ன நம்பர் இருந்திருக்கும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஐம்பத்தேழு நாற்பத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும், ஓகேங்களா? நான் எதுக்காக இங்கே இதில் வந்து இந்த விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா வின்வின் டிராவை விட்டுட்டு இந்த விஷயத்த சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ஸ்பெசிஃபிக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் விட்டு அப்படிங்கிற மாதிரியான ரிசல்ட்டை கொடுக்கும். அதாவது நமக்கு வந்து ஒரு சண்டே வந்து நடைபெற்ற அக்ஷய டிராவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாற்பத்தொன்று ஐம்பத்தெட்டுங்கிற ரிசல்ட் வந்துட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வின்வின்ல வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் பேலன்ஸ் விட்டுட்டு அதனோட டாப் க்ளூவை பாட்டம் க்ளூ மேட்ச் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்த நாள் ஸ்ரீசக்தியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த எழுபத்தி நாலு ஐம்பத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பரை வந்து சூப்பரான ஒரு டாப் அண்ட் பாட்டம் க்ளூவில் மேட்ச் பண்ணி ரிசல்ட் எடுத்திருக்கோம், சரிங்களா? இதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த கீழே அஞ்சுக்கு ஆறுன்னு முடிஞ்சிருக்கும், மேலே அறுபத்தி நாலுக்கு ஐம்பத்தி மூணு அப்படின்ட்டு முடிஞ்சிருக்கும், ஓகேங்களா? இந்த கட்டத்தில் வரக்கூடிய இந்த எண்கள் வந்து பார்த்திங்கன்னா சண்டே நடைபெற்ற அக்ஷய ரிசல்ட், சரிங்களா? இந்த பாட்டம் க்ளூவிலுமே செட் பண்ணியிருக்கலாம். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா இந்த இடத்துல எழுபத்தி அஞ்சுன்னு இருக்கும், ஒரு க்ளூ இருக்கும். அந்த எழுபத்தஞ்சுங்கிற க்ளூவை மேட்ச் பண்ணியிருந்தாலும் மேலே வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி நாலுக்கும் ஏழுக்கு ஆறு அஞ்சுக்கு நாலுன்னு சொல்லிட்டு மேலே போகும்போது குறையும், ஓகேங்களா? அதனால் அந்த எழுபத்தஞ்சுங்கிற க்ளூவை மார்க் பண்ணியிருந்தாலும் அந்த இடத்துல இருக்கக்கூடிய எண் வந்து பார்த்திங்கன்னா அதே ஃபோர் ஒன் ஃபைவ் எயிட்டுங்கிற நம்பர் தான் இருந்திருக்கும். அதுக்கு கீழே இருக்கக்கூடிய பாட்டம் க்ளூ பாருங்கள் அறுபதுன்னு இருக்கும். அதற்கு நேற்று வந்து ரிசல்ட்டுக்குமே பார்த்தீங்கன்னா பாட்டம் க்ளூ வந்து பார்த்திங்கன்னா அறுபதுன்னு தான் முடிஞ்சிருக்கும், ஓகேங்களா? மேலே அறுபது அப்படின்னு சொல்லி முடிஞ்சிருக்கும். அந்த ஏரோ மார்க்கு நான் உங்களுக்கு போட்டிருக்கேன், அதையும் நீங்கள் கொஞ்சம் டீப்பாக பார்க்கலாம், சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்த ரிசல்ட்டுக்கு எக்ஸாக்டாக எந்த இடங்கள் பயணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா நேற்று வந்த ரிசல்ட்டுக்கு டாப் க்ளூ வந்து சிக்ஸ் ஃபோர் டூ அப்படின்னு சொல்லியிருந்தா அப்போ ஜூன் மாதம் மேலே ஏறுது. அதாவது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சண்டே நடைபெற்ற ரிசல்ட்டு வின்வின்ல ரிசல்ட் நான் கொடுக்கல. அதுக்கடுத்த நல்ல ஒரு க்ளூ நம்பர்லேயே பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபோர் டூ அப்படிங்கிற ஒரு க்ளூவில் ஜூன் மாதம் மேலே ஏறுனுச்சுன்னா சிக்ஸ் ஃபோர் த்ரீ அப்படிங்கிற ஒரு பாட்டம் க்ளூவில் சாரி டாப் க்ளூவில் சிக்ஸ் ஃபோர் டூக்கு சிக்ஸ் ஃபோர் த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு முடியலாம், ஓகேங்களா? அதனால் இந்த இடத்துல இருக்கக்கூடிய கட்டங்கள் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கட்டமாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? அதற்கு பிறகு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
சண்டே நடைபெற்ற குழுக்களில் நாற்பத்தொன்று ஐம்பத்தெட்டு ரிசல்ட்டில் வந்து கீழே பாட்டமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல அஞ்சு அப்படின்னு சொல்லியிருக்கும். ஓகேங்களா? அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா நேற்று நடைபெற்ற குழுக்களில் இந்த இடத்துல பாட்டம் குழு ஆறு அப்படின்னு சொல்லி முடிஞ்சிருக்கும். அப்போ இந்த இடத்துல நமக்கு எதிர்பார்க்கிறது அஞ்சு ஆறு ஏழுன்னு முடியுமா அல்லது அஞ்சு ஆறு நாலு அப்படிங்கிற மாதிரி முடியுமான்னு சொல்லிட்டு இந்த கட்டத்தில் இருக்கக்கூடிய எண்களை நம்ம ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்குறோம். சரிங்களா? அதனால் இந்த கட்டத்தில் இருக்கக்கூடிய எண்கள் வந்து என்ன மாதிரி வந்து பயணிச்சிருக்கும். இந்த க்ளூ நம்பர் பார்த்தீங்கன்னா தெரியும், அஞ்சு ஆறு ஏழு அல்லது அஞ்சு ஆறு நாலு அப்படிங்கிற மாதிரி முடியலாம். ஓகேங்களா? இந்த சண்டே நடைபெற்ற ரிசல்ட்டில் இந்த ஃபைவ் ஒன் எயிட் ஃபோர், ஓகேங்களா, அந்த five one eight four result எப்படி கொடுத்துருக்கும், ஒரு லாஜிக்கலாக ஒரு விஷயங்கள் எப்படி நடந்திருக்கு ரெண்டு நாள் ரிசல்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தா அதுலேருந்து நமக்கு ஒரு இன்றைக்கி ஒரு க்ளூ கிடைக்குது அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த நம்பர் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோர் ஒன் ஃபைவ் எயிட்டுங்கிற நம்பரை நம்ம எயிட் ஃபோர் ஃபைவ் ஒன்னுன்னு எழுதலாம். ஓகேங்களா? இந்த எயிட் ஃபோர் ஃபைவ் ஒன்னுங்கிறத பாக்ஸ் போட்டிங்கன்னா சண்டேவோட ரிசல்ட் வந்து ஃபோர் ஒன் ஃபைவ் எயிட். சரிங்களா? இது எதுக்காக நான் எழுதி போடுறேங்கிறது கடைசியாக உங்களுக்கு புரியும், பொறுமையாக பாருங்கள். அடுத்து நேற்று நடைபெற்ற ரிசல்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஃபோர் ஃபைவ் டூ அப்படின்னு இருக்கும். ஓகேங்களா? செவன் ஃபோர் ஃபைவ் டூ ரிசல்ட்டுமே பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலு ஐம்பத்தி ரெண்டு தான். ஓகேங்களா? இந்த எண்பத்தி நாலு ஐம்பத்தொன்னுக்கும் எழுபத்தி நாலு ஐம்பத்தி ரெண்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். டி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு அப்படிங்கிற நம்பர் வந்து இந்த இடத்துல இருக்கும். ஓகேங்களா? ஆனால் வந்து டி போர்டில் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா நாலு தான் வந்துச்சு. பட் இந்த எயிட் ஃபோர் ஃபைவ் ஒன்னாக எழுதுனா நேற்று வந்து result eight seven four five two. அப்போ என்ன நம்பர் மாறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு ஏழுன்னு சொல்லிட்டு இந்த நம்பர் மாறுது. நானூற்றி ஐம்பத்தொன்று நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லி போகிறதுனால இன்றைக்கி நானூற்றி ஐம்பத்தி மூணுங்கிற நம்பர் வந்து த்ரீ டிஜிட்டில் வருமா அப்படிங்கிறத பார்க்குறோம். ஓகேங்களா? அதனால் அந்த நம்பர் எந்த இடத்துல மேட்ச் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம். ஓகேங்களா? இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒன்பது அப்படின்னு இருக்கக்கூடிய எண் எண் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல எட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்களாக வச்சுக்கிட்டா நானூற்றி ஐம்பத்தொன்று பாக்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ஃபோர் டிஜிட்டில் வின்னிங் வந்திருக்கும். எழுபத்தி நாலு ஐம்பத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா ஏழுங்கிறது வந்து டி போர்டாக செட் பண்ணால் செவன் ஃபோர் ஃபைவ் டூ டைரெக்டாகவே ரிசல்ட் வந்திருக்கும். ஓகேங்களா? அதனால் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல எட்டு ஏழு அடுத்து ஒன்பது அப்படின்னு சொல்லி முடியுமா, அல்லது அந்த ஒன்பதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆக்சுவலாக நம்ம எல்லா விஷயத்தையும் சொல்லும் பொழுது ஒன்பதுங்கிற டி போர்டு மாதிரி செட் பண்ணால் அந்த நம்பரை ஆறாகவும் எழுதலாம் அப்படின்னு சொல்லியிருப்போம். அதனால் இந்த நைன் த்ரீ ஃபோர் ஃபைவ் அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. பட் இன்றைக்கி முடிந்தவர்கள் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? இந்த நைன் ஃபோர் ஃபைவ் த்ரீ அப்படிங்கிற நம்பர் இன்றைக்கி வருமா அப்படின்னு பாருங்கள். இந்த விஷயத்தை டோட்டலாகவே நீங்கள் டோட்டலாக பாருங்கள், ஃபுல்லாக வியூ பண்ணி பாருங்கள். சண்டே நடைபெற்ற ரிசல்ட்டில் எண்பத்தி நாலு ஐம்பத்தி ஒன்று அப்படின்னு வந்திருக்கும். நேற்று நடைபெற்ற ரிசல்ட்டில் வந்து எழுபத்தி நாலு ஐம்பத்தி ரெண்டுன்னு வரும். ஓகேங்களா? அப்போ நைன் ஃபோர் ஃபைவ் த்ரீன்னு முடியுமா அப்படிங்கிறதுனால இந்த நம்பரை வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்குறோம். இது பாக்ஸில் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஓகேங்களா? அப்படி பாக்ஸில் வரல அப்படின்னு சொன்னால் நைன் த்ரீ ஃபோர் ஃபைவ் ஆக முடியலாம். ஓகேங்களா? நைன் த்ரீ ஃபோர் ஃபைவ் ஆக இந்த நம்பர் முடியலாம். அடுத்து நம்ம இந்த கட்டத்தில் இருக்கக்கூடிய நம்பர்ஸை மீதி எப்படி நம்ம எழுதி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த நம்பர் வந்து என்னென்ன நம்பர் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஐம்பத்தேழு நாற்பத்தஞ்சு One seven two four zero eight zero six two two six seven five nine three five. ஓகேங்களா? இதில் இந்த five five seven four five அப்படிங்கிற நம்பர் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. அந்த நம்பருமே உங்கள் கணப்பில் வந்ததுன்னா கண்டிப்பாக எடுத்து பயன்படுத்தி பாருங்கள். சரிங்களா? அதனால் இந்த நம்பர் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. பட் இந்த நம்பர் வந்து உங்களுக்கு ஒரு கணிப்புக்காக நான் கொடுத்துருந்தேன். ஓகேங்களா? இந்த நம்பர் கணிப்புக்காக கொடுத்துருந்தேன், பயன்படுத்த வேண்டாம். இந்த நைன் ஃபோர் ஃபைவ் த்ரீயும் நைன் த்ரீ ஃபோர் ஃபைவும் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸில் முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். மீதி இருக்கக்கூடிய எண்களை வந்து நீங்கள் ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் அப்படின்ற மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? அதனால் இன்றைக்கி நான் இம்பார்ட்டண்ட்டாக கொடுக்குறது இந்த நைன் த்ரீ ஃபோர் ஃபைவும் இந்த நைன் ஃபோர் ஃபைவ் த்ரீ அப்படிங்கிற நம்பர். ஓகேங்களா? முடிந்தவர்கள் டுவெண்ட்டி ருபீஸில் இந்த ஒரு ரெண்டு நம்பர் தரேன், அந்த நம்பரை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். Five eight seven six five six seven eight. ஓகேங்களா? இந்த நம்பரை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? அனைவருக்கும் என் இனிய மதிய வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.